அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உழவே தொழில், உழே நமது பொள்ளாச்சிக்கு சிறப்பு என்பதற்கிணங்க ஒரு கிராமிய பாடல். அது இசையுடன் வழக்கமாக பாடுவது வழக்கம். நான் வேறொரு பணிக்கு சென்று விட்டு வெளியே வந்த அம்சகோபாலன் ஐயா அவர்கள் அழைத்ததின் பேரில் இசைக்கருவி இல்லாமல் வந்துவிட்டேன். இசைக்கருவியோடு பாடினால்தான் அது இனிமையாக இருக்கும். இருந்தாலும் பரவாயில்லை, உங்கள் செவிகளுக்கு இனிய பாடல். வயக்காட்டு தோப்புக்குள்ளே வரப்பு வெட்டும் ஆசமச்சான், வரகரிசி கஞ்சி கொண்டு வந்திருக்கேன் வாங்க மச்சான். தொட்டு கொள்ள வடுமாங்க தோரணமா நான் தந்திருக்கேன், வந்து நீயும் ருசிச்சு பாரும் வாயில் நீரு உமுழுமையா. வயக்காட்டு தோப்புக்குள்ளே வரப்பு வெட்டும் ஆசை மச்சான், வயக்காட்டு தோப்புக்குள்ளே வரப்பு வெட்டும் ஆசை மச்சான், வரகரிசி கஞ்சி கொண்டு வந்திருக்கே, வந்து நீயும் ருசிச்சு பாருங்க ஆசை மச்சான். தொட்டுக்கொள்ள வடுமாங்க தோரணமா தந்திருக்கே, தொட்டுக்கொள்ள வடுமாங்க தோரணமா தந்திருக்கே, வந்து நீயும் ருசிச்சு பாரு நேசமச்சான், வயல் நீரு உமுழு மையோ நேசமச்சான், வயல் நீரு உமுழு மையோ நேசமச்சான். பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்ப நேரமாச்சுதையா, பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்ப நேரமாச்சுதையா, கல்விகற்கு உயர வேணும் ஆசமச்சா, அவர் காலமோ செழிக்க வேணும் நேசமச்சான். நெல்லு புள்ள வந்துடனே நிக்காது காரி மாடு, தலை மாறி வந்துருச்சு தள்ளி நிறுத்தி வந்துடரே. நில்லு புள்ள வந்துடரே நிக்காது காரி மாடு, நில்லு புள்ள வந்துடரே நிக்காது காரி மாடு, தலை மாறி வந்துருச்சு அசபுள்ளே, தள்ளி நிறுத்தி வந்து உடனே ஆசமுள்ளே, நான் தள்ளி நிறுத்தி வந்து உடனே ஆசைப்புள்ளே. கைகழுவ தண்ணி இந்த கந்தீரும் ஆறி போகும், கைகழுவ தண்ணி இந்த கஞ்சியே ஆறி போகும். வயிறார குடியும் ஐயா அசமச்சான், உன் களைப்போ நீங்கி விடும் நேசமச்சான், உன் களைப்போ நீங்கி விடும் அசமச்சான். வைக்காட்டு தோப்புக்குள்ளே வரப்பு வெட்டும் அசமச்சா, வரகரிசி கஞ்சி கொண்டு வந்திருக்கே, மயினார குடியும் ஐயா அசமச்சான். தொட்டுக்கொள்ள வடுமாங்க தோரணமா தந்திருக்கே, தொட்டுக்கொள்ள வடுமாங்க தோரணமா தந்திருக்கே, வந்து நீயும் ருசிச்சு பாரும் அசமச்சான், வயல் நீரு உமுழுமையோ அசமச்சான், உனக்கு வாயில் நீரு உமுழுமையோ நேசமச்சான். நன்றி, வணக்கம்.
Thank you.